ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இவங்க இருந்தாங்க இல்லையா, ராஜேஸ்வரி, அவங்க கொஞ்சம் ஓவராக இல்லை, ரொம்பவே ஓவராக தான் போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு யாருமே இல்லையா இந்த உலகத்தில். நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் யாருமே சொந்த பந்தம் அப்படின்னு இல்லையா. அவங்க வந்து நிர்கதியாக நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த ராஜேஸ்வரி தான். எல்லா தப்பையும் பண்ணதே அவங்க தான். எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு இப்போ நல்லவங்க மாதிரி நாடகம் ஆடுறதும் அவங்க தான். இவ்வளோத்தையும் பண்ணிவிட்டு எதுக்கு இந்த ஆணவம், இந்த கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பணம் இருக்கிற திமிரில் தான் எல்லாம் ஆடிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், எத்தனை நாளைக்கு இவங்க கூட நம்மளால் மல்லு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. ஆனால் அங்கே அதுக்கு முன்னாடியே இந்த கதிரேசன், நிஷா, அப்புறம் இந்த ராஜேஸ்வரி, இவங்க, அப்புறம் அந்த லூசு இருக்கே அந்த ரஞ்சிதா, இவங்க 4 பேரும் அங்கே இருக்காங்க ஏற்கனவே. இவங்கள பார்த்தா நம்ம விஜய்க்கு ஒரே ஷாக் ஆகிடுது. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த டைவர்ஸ் பெட்டிஷன் இருக்கு இல்லையா, அது வந்து போய் சேர்ந்தும் இவங்க 2 பேரும் இன்னும் பிரியாமல் 2 பேரும் ஒன்றாவே இருக்காங்க. இவங்களை பிரிக்கிறதுக்கு எத்தனை வழி இருந்தாலும் இவங்க 2 பேரும் பிரியிற மாதிரியே தெரியல. இவங்களை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏற்கனவே அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து அங்கே ரைஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இல்லை. ஏன்னா இவங்க சொல்கிற எதையுமே நம்ப முடியாது. சம்மந்தப்பட்ட 2 பேர் இல்லாமல் அவங்கள பற்றி எப்படி பேச முடியும்? அவங்க 2 பேரோட சம்மதத்தோடு தான் கண்டிப்பாக அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்குறதும், அவங்க சேர்ந்து வாழ்கிறதும், இல்லை அவங்க பிரிஞ்சு வாழ்கிறதும் எல்லாமே அவங்களோட முடிவு தானே தவிர மற்றபடி இவங்களுக்கு போய் என்ன இருக்குது? அதனால் சம்மந்தப்பட்டவங்கள கூட்டுவாங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஓஹோ, எல்லாத்துக்கும் காரணம் நீதானா? இத்தனை நாளாக எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனைக்கும் இப்போ நடக்கிற பிரச்சனைக்கும் இனிமே நடக்க போகிற பிரச்சனை எல்லாத்துக்கும் இவ தான் காரணமா? இது தெரியாமல் போச்சே, இது தெரியாமல் நான் போய் மல்லியை தப்பாக நினச்சிட்டேன். மல்லி வந்து என்ன நினச்சாலோ பாவம், இப்போ வீட்டை விட்டே போயிட்டா. எங்களுக்குள்ளே நடந்த சண்டை சச்சரவு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேலும் நான் சும்மா இருப்பேன்னா கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன். ஏன்னா என் வாழ்க்கையில் எத்தனையோ முறை எத்தனையோ தடவை தப்பு தப்பாலாம் நடந்திருக்கு. அது யார் மூலியமாக என்ன அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ நடந்தது தெரிஞ்சே நடந்தது. தெரியாமல் நடக்கிறதுக்கும் தெரிஞ்சே நடக்கிறதுக்கும் எத்தனை இது இருக்குது. அதனால் இனிமேல் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரியை கழுத்தை பிடிச்சி கர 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 கரன்னு நெரிக்கிறாரு நம்ம விஜய். அதுவும் போலீஸ் ஸ்டேஷனை கூட பார்க்காம. என்ன விஜய், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட மொழியே இல்லையா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதே அங்கே தப்பு நடக்கக்கூடாது, எந்த தப்பு நடந்துச்சோ அதுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் நீங்கள் அங்கேயே போய் ராஜேஸ்வரியை கழுத்தை பிடிச்சி இது பண்ணிங்கன்னா அப்புறம் போலீஸ்க்கு என்ன மரியாதை, இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் என்ன மரியாதை சொல்லுங்கள். அதனால் கொஞ்சமாச்சும் அடக்க ஒடுக்கமாக இருந்தீங்கன்னா தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச நேரத்தை கூட நம்ம வந்து வீணடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயை வந்து அங்கே இருக்கிற எல்லாரும் தடுத்து நிறுத்தி அந்த ராஜேஸ்வரியை காப்பாற்றுறாங்க. இல்லைன்னா விஜய்க்கு இருக்கிற கோவத்துக்கு அதே இடத்துல அவளை கண்டந்துண்டமாக வெட்டி போடக்கூட தயங்க மாட்டார். அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மல்லியை நிற்க வச்சு 4 கேள்வி கேட்குறாரு. ஏன் மல்லி, நான் உனக்கு ஏதாச்சும் குறை வச்சிருக்கேனா, இல்லை ஏதாச்சும் பண்ணியிருக்கேனா, இல்லை உனக்கு உண்மையிலே என் மேலேயும் வெண்பா குட்டி மேலே பாசம் இல்லையா? பாசம் இருந்திருந்தா நீ இப்படி பண்ணியிருப்பியா? இத்தனை நாளாக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன், அதுக்கு காரணம் உன் மேலே வச்சிருந்த பாசம் அன்பு இதுதான். ஆனால் நீ இதை புரிஞ்சிக்காம எங்களை விட்டு போகணுன்றதுலேயே குறியாக இருக்க, அது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலேயும் நீ எங்களை விட்டு போகணும்னு நினச்சினா இப்போவே போயிடு. ஏன் உன் மேலே நாங்கள் பாசம் வச்சு நீயும் எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளுன்னு நினச்சி நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற நேரத்தில் எங்களை விட்டு போகிறதுக்கு முதல்லயே சொல்லிட்டேன்னா உன்னை விட்டு நாங்கள் சந்தோஷமாக உன்னை மறந்துட்டு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டு, நீங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவோம். அதையும் விட மாட்டேங்கிறேன், நீயும் எங்கள் கூட சேர்ந்து இருக்க மாட்டேங்கிற, எங்களையும் வாழ விட மாட்டேங்கிற, எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுற அந்த ராஜேஸ்வரியை மாதிரி நீயும் முட்டுக்கட்டை போட்டுட்டு எங்களுடைய சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு உன்னோட சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு எதுக்காக இப்படி ஒரு மாய விளையாட்டு சொல்லு? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சந்தோஷமாக பிரிஞ்சிடலாம், அதுதான் உனக்கு சந்தோஷம்னா எனக்கும் அதுதான் சந்தோஷம். ஆனால் உன் கூட சேர்ந்து வாழ்கிறதுல எனக்கு விருப்பமே தவிர நீ இல்லாத வாழ்க்கையை நினச்சி பார்க்க கூட எனக்கு வெண்பா குட்டிக்கு விருப்பமே இல்லை. ஆனால் உன்னோட விருப்பத்தை நிறைவேற்றுறது எங்களுக்கு பெரிய பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம். அதனால் எங்களை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் சொல்கிறாரு நம்ம விஜய். அதனால் கதறி கதறி அழுற நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, இனிமேல் நான் இப்படி ஒரு தப்பு பண்ணவே மாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இத்தனை நாளாக எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ எத்தனையோ தப்புகள்லாம் நடந்திருக்கும், இதுக்கு மேலே அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வாக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு மேலேயும் மல்லி வந்து மனசு மாறினாதான் சந்தோஷம், மாறலைன்னா அதாவது கடவுள் விட்ட வழிதான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் இன்னும் விறுவிறுப்பாக எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.